Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வீட்டை துஷ்ட சக்திக்கு அதிகமான இடத்தை கொடுக்கும்படியாக நீ மாற்றி அமைத்து விட்டாய் என் குழந்தையே. இந்த துஷ்ட சக்தியானது உன்னுடைய இல்லத்தை அதிகமாக ஆட்சி செய்ததோடு மட்டுமல்லாமல் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையையே அது கேள்விக்குறியாக நிறுத்தி வைக்க தொடங்கிவிட்டது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று என் குழந்தை யோசித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன் அப்பா நான் சொல்வது போல துஷ்ட சக்திக்கு அதிகமாக நீ இடம் கொடுத்ததனால் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. சாயப்பா, நான் எப்படி துஷ்ட சக்திக்கு இடம் கொடுக்க முடியும்? நான் நல்ல சக்திகளை தானே என் இல்லத்தில் தங்கி இருக்க வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். இது எப்படி நடந்தது என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? என்ன நடந்தது, எப்படி நடந்தது, எதனால் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பேற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நடந்தது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா சொல்லக்கூடிய விஷயம் உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கலாம். இப்படியெல்லாம் நாம் செய்தால் கூட துஷ்ட சக்திகள் இங்கு வந்து தங்கி இருக்குமோ என்று உனக்கு சந்தேகம் வரலாம். ஆனால் அதுதான் உண்மையும் கூட. நீ செய்த இந்த விஷயத்தினால் துஷ்ட சக்தி உன்னுடைய இல்லத்தை முழுமையாக ஆட்டி படைத்து விட்டது. இனிமேலும் இந்த காரியத்தை நீ சரியாக செய்ய முயற்சி செய்தால் மட்டும்தான் உனக்கு நன்மைகள் நடக்கத் தொடங்கும் என்பதனை நீ உணர முடியும். உன் சாயப்பா நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் இனி உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பா சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவானாலும் என் குழந்தை நீ அதனை என்னவென்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் அதற்கான தெளிவினை பெற வேண்டியது உனக்கு மிகவும் அவசியம். அப்பா நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள முதலில் முயற்சிகளை செய்து ஒரு துஷ்ட சக்திக்கு நீ அடைக்கலம் கொடுக்கிறாய் என்று நான் சொல்கிறேன். ஆனால் உடனடியாக அதனை என்னவென்று நீ உணர வேண்டும். நாம் செய்திருக்கிறோம், அதனால்தான் நாம் சாயப்பா சொல்கின்றார் என்பதனை புரிந்து கொண்டு உடனடியாக அதனை என்னவென்று நீ கவனிக்க வேண்டும். அப்படி இல்லாது போனால் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு நாள் உனக்கு கேள்விக்குறியாக நிற்கும் பொழுது அதை என்னவென்று சமாளிக்க முடியாமல் நீ தவித்து நின்று விடுவாய். அதை என்னவென்று ஏற்றுக்கொள்ள முடியாமல் என் குழந்தை நீ மிகுந்த வேதனைக்கு ஆட்பட்டு நின்று விடுவாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னோடு எந்த சூழ்நிலையிலும் நான் இருக்கிறேன் என்கின்ற புரிதல் மட்டும் உனக்கு இருக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த அப்பா சொல்லக்கூடிய விஷயங்களை அத்தனையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும்.
சாயப்பா நடத்தக்கூடிய அத்தனை உண்மைகளையும் என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். சாயப்பா சர்வ சாதாரணமாக எந்த ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிவிடுவதில்லை. உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது அதை பற்றி மட்டும்தான் நான் உன்னிடத்தில் சரியாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னை தேடினால் வருகின்ற இந்த நாட்களில் உனக்கு வேண்டுமென்ற இன்னல்களையும் சோதனைகளையும் கொடுத்துவிட்ட பல மனிதர்களை நீ யார் என்று பார்த்து விட்டாய் அல்லவா? இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் என்னவாக இருந்தது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாய் அல்லவா? சோதனைகள் பலவற்றை உனக்கு கொடுக்க வேண்டி இவர்கள் செய்த காரியங்கள் எல்லாம் என்னவென்று உனக்கு உணர முடிந்தது. ஆனால் இவர்களால் எல்லாம் இந்த துஷ்ட சக்தியானது உன்னுடைய இல்லத்திற்குள் வந்துவிடவில்லை. இது வருவதற்கு வேறு காரணங்கள் பல இருக்கின்றது. இவை வருவதற்கு வேறு விஷயங்கள் பல இருக்கின்றது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ உணரக்கூடிய நேரம் இனி என்னவாக உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பா நான் உன்னோடு இருக்கும்பொழுது நீ வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக தெரிந்து கொள்ள நீ துணிந்து விட்டாயா? ஆனால் உன்னோடு இருக்கின்ற அத்தனை மாற்றங்களையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சாயப்பா உன் வீட்டில் நடக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றேன். எதையும் அவ்வளவு சாதாரணமாக நினைத்து என் குழந்தை நீ கடந்து விடாதே. எந்த விஷயத்தையும் சர்வ சாதாரணமாக நீ நினைத்து விடாதே. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் இவையெல்லாம் உனக்கான நம்பிக்கையை உனக்கு கொடுக்க வேண்டும். இவையெல்லாம் உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உனக்கு கொடுக்க வேண்டும். ஆனால் நாம் இருக்கின்ற இல்லத்தில் நமக்கு கிடைக்க வேண்டிய நிம்மதி கிடைக்காமல் மேலும் மேலும் நம்மை காயப்படுத்தி கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என்ன காரணத்தினால் நமக்கு இது போன்ற எல்லா விஷயங்கள் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நாட்களிலும் இந்த சாயப்பா உன் இல்லத்தில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் என்னவென்று கவனித்து பார்க்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள் மிகுந்த மனவேதனைகளை கொடுக்கிறது. உன்னை சூழ்ந்து வருகின்ற சில விஷயங்கள் உன்னை ஆட்டி படைத்திருந்தாலும் உன் வீட்டில் இருக்கின்றவர்கள் சிலர் பேசுகின்ற வார்த்தைகள் தான் இத்தனைக்கும் காரணமாக மாறி இருக்கின்றது. அதிகாலையில் எழுந்தவுடன் முதலாவது பேசுகின்ற வார்த்தை அந்த வீட்டில் அந்த நாள் முழுமைக்குமான ஒரு வார்த்தையாக இருக்கும். அதாவது கண் விழித்தவுடன் அத்தனை பேரும் இருக்கின்ற இடத்தில் நின்று நல்லதாகவே நடக்கும் என்று சொல்வதற்கும் இன்று எல்லாமுமே நாசமாகிவிடும் என்று சொல்வதற்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறதல்லவா? சாயப்பா சொல்வது என்னவென்று உனக்கு புரிகிறதா குழந்தையே? நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் நம்முடைய செயல்களை பிரதிபலிக்கக்கூடிய விஷயங்கள். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எந்த நிலையிலும் நான் இருக்கிறேன் என்பதை நீ தெரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, பேசுகின்ற வார்த்தைகளில் தவறுதல்கள் இருக்கிறது என்றால் அந்த தவறுதல்களை நீ திருத்திக் கொள்ள வேண்டும். நம் குடும்பத்திற்காக நாம் பேசுகிறோம் என்பது ஒவ்வொருவரின் மனநிலையும் இருக்க வேண்டும். நாம் பேசுவதை பேசிவிட்டு செல்வோம், நடப்பது நடக்கட்டும் என்று இருக்கக்கூடாதல்லவா? உன் சாயப்பா நான் உனக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் முதலில் நீ புரிந்து கொள்ள முயற்சி செய். நான் இருந்து உனக்கு என்ன தர நினைக்கிறேன் என்பதனை நீ முதலில் தெரிந்து கொள்ள முயற்சி செய். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் சாயப்பா சொல்லக்கூடிய விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளை நீ உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் இனி உனக்கு நடப்பதையெல்லாம் நிச்சயமாக நீ தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி வருகின்ற நான் உனக்கு என்ன தருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? உன்னை சுற்றி வந்து நான் என்ன கொடுக்கிறேன் என்பதனை நீ உணர வேண்டாமா? ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உன் அப்பா உனக்கு சொல்லித் தரக்கூடிய விஷயங்களை நீ உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ நிச்சயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இனி என்னவானாலும் சரி என் குழந்தை, நீ எதையும் கடந்து வாழக்கூடிய இந்த வாழ்க்கைக்கு உன்னுடைய மனநிலையை நீ தயாராக வைத்திரு. சுற்றி நடந்த ஒவ்வொரு விஷயமும் உன்னை பாழாய்ப்படுத்தி போதாத உன்னுடைய வார்த்தைகளால், உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளால் நீ எதையுமே தொலைத்து விடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, நம்மோடு இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கான பேரதிசயங்கள் நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ உணர்ந்துவிட்டால் நீ செய்கின்ற ஒவ்வொரு செயல்களிலும் நிச்சயமாக உனக்கு மிகுந்த சந்தோஷம் கிடைக்கும் அல்லவா? நடக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் நீ இன்றே புரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்களை எல்லாம் இன்றே என்னவென்று தெரிந்து கொள்ள நீ முயற்சி செய். எதையும் தாண்டி உனக்கு பேரதிசயம் நடக்குகின்ற இந்த நேரம் உன் வீட்டில் இருப்பவர்கள் பேசுகின்ற தீய வார்த்தைகளினால் மேலும் மேலும் கஷ்டங்களும் வேதனைகளும் வந்து கொண்டு இருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? இனி இந்த சூழ்நிலை மாற்றங்களை தெரிந்து கொண்டால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். சாயப்பா இருந்து நடத்துகின்ற இந்த வாழ்க்கையில் எல்லா துன்பங்களையும் நிச்சயமாக அடைந்ததை எல்லாம் போதும். இனிமேலும் இந்த வேதனைகளை எல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முதலில் முயற்சி செய். சாய்பாபாவின் வார்த்தைகளை நீ உணரக்கூடிய இந்த நேரம் இனி எந்த நேரத்திலும் உனக்கு உண்மைகள் மட்டுமே வெளிப்பட்டு கொண்டிருக்க வேண்டும். நாம் பேசுகின்ற தவறான வார்த்தைகள் நமக்கு மிகப்பெரிய வேதனைகளை கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை நாம் சரி செய்து விட வேண்டும். நிச்சயமாக அதிலிருந்து இந்த வாழ்க்கையை நாம் நல்ல தெளிவுக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்று உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைத்து உன்னுடைய வீட்டில் சிலரது வார்த்தைகள் கெடுதலாக இருக்கலாம், அல்லது தெரிந்து செய்கிறார்களா தெரியாமல் செய்கிறார்களா என்று உனக்கே தெரியாத அளவிற்குத்தான் எந்த அத்தனை விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. சாயப்பா உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் எத்தனை தவறான காரியம் என்பதனை நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் நமக்கு சாதகமாக இருக்கிறதா அல்லது பாதகமாக இருக்கிறதா என்பதனை பார்த்துவிட்ட பிறகுதான் மற்ற விஷயங்கள் நமக்கு கெடுதல் நடத்துகிறதா இல்லையா என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேண்டுதல்களை நினைத்து நீ சந்தோஷமாக இரு. நிச்சயமாக நான் உன்னை நல்வழிப்படுத்துவேன். எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.